என்ன கிருத்திகை நட்சத்திரம் மேசராசியா?
ம் மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
ஓ, அஸ்வினி நட்சத்திரமா? சரி.
ஒன்று
ஓம் நீ வேண்டிக்கோ. ம் அஸ்வினி நட்சத்திரம் உனக்கு தேவகுணம், உனக்கு தேவகுணம்.
ஆயாடி பெரிய ஆயா.
உன்னுடைய மரம் வந்து எட்டி மரம், உன்னுடைய விலங்கு வந்துட்டு குதிரை. புரியுதா? நீ ரன்னிங் என்ன போறையோ அந்த ரன்னிங்லேயே தான் இருப்ப. குதிரை எப்போ ஓடி ஓயுதோ அப்போ தான் ரெஸ்ட் எடுக்கும். அது வரல இன்னொருத்தர் சொல்கிறது டக்குன்னு ஏறாது. புரியுதா? நீ யாரை கல்யாணம் பண்ணிருக்க? அவரையா?
ம்.
உனது என்ன நட்சத்திரம்?
கன்னி ராசி.
கன்னிராசி. உத்தர நட்சத்திரமா அவிட்ட நட்சத்திரம்?
கன்னிராசி.
அஸ்த அஸ்த
அஸ்தப்பாதம்.
அஸ்தம் பாதம்.
நட்சத்திரமா? சரி, அஸ்த நட்சத்திரம்.
பாதம்.
அந்த அஸ்த நட்சத்திரத்துடைய விலங்கு வந்து காட்டெருமை. உன்னுடைய விலங்கு வந்துட்டு குதிரை. எப்படி அந்த கா காட்டெருமை அது அது வந்து அதோடைய வேலையில் அது சாஃப்டாக இருக்கும். புரியுதா? அப்போ இந்த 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 குதிரையுடைய ரன்னிங்கு வந்துட்டு அதை எடுத்துக்காது. அது என்ன வேலையை முடிக்கணுமோ அந்த வேலையில் அப்படியே போயிட்டே இருக்கும். அது இன்னும் இன்னொரு பக்கம் சிந்தனை சீக்கிரம் போகாது.
ஆட அன்பியா.
என்ன காரியத்தை எடுக்குதோ அது அது அதுலேயே தான் அது போயிட்டு இருக்கும்.
தஸ்னி நூறு.
மைண்டு அதுலேயே தான் இருக்கும். நீ என்னை பற்றிலாம் எதுவுமே கண்டுக்க மாட்டே. நீ உன் வேலையை பாரு. நீ அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறமாலாம் வந்து பேசிகிட்டு இருப்ப. நீ என்கிட்ட பேசாத போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த குதிரை ஒரு பக்கம் அடம்பிடிச்சுக்கோ.
ம்.
புரியுதா?
அது அப்படிதான் இருக்கு.
அது இதுதான் போயிட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி தான் போகும். இது அப்படி தான் நடக்கும். புரியுதா?
சரி சரி சரி.
ஏன் அப்படின்னா கன்னி ராசியுடைய அதிபதி வந்துட்டு புதன். செவ்வாய் இந்த மேசராசினுடைய அதிபதி வந்து செவ்வாய். இந்த செவ்வாய்க்கும் அந்த புதனுக்கும் ரெண்டு பேத்துக்கும் பகை.
ம்.
புரியுதா?
புரியுது.
ம் இது காற்று ராசி, அது நெருப்பு ராசி.
அது அன்பு.
ம்.
இது காற்று ராசி, அது நெருப்பு ராசி. அப்போ அந்த காற்றை அடிக்கக்கூடாது. இந்த காற்று அடிக்கக்கூடாது.
ம்.
அடிச்சுன்னா நெருப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக எரியும்.
ம்.
அப்போ அது எப்போவெல்லாம் அந்த நெருப்பு கொஞ்சம் வேகமாகுதோ அப்போ அந்த காற்று வந்துட்டு அமைதியாக இருந்துக்கணும்.
ம் ம்.
புரியுதா? இது ஒன்றே தான் மருந்து அதுக்கு.
ம்.
ம் அப்போ மட்டும் ஏதாவது சொல்லிவிட்டீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஆகும், ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் திருப்பும் அவர் நார்மல் கண்டிஷனுக்கு வரத்துக்கு.
ம். ஆமாம்.
புரியுதா? ம் ஏன் அப்படின்னா நீ நெருப்பு, அது காற்று.
ம்.
காற்று அடிச்சுதானே என்ன பண்ணும்? நெருப்பு எரியுமே எரியாதா?
ம்.
ஆ வேற யார் சொன்னாலும் இருக்கு எடுத்துக்காது. பட் அவர் மட்டும் சொன்னாலும் டக்குன்னு கோவம் வந்துடும்.
ம்.
ஏன்னா அது காற்றுக்கு நெருப்புக்கும் ஆகாது இல்லை.
அதான்.
அதுதான் அதோடைய பிரச்சனை. அப்போ இதில்
சரி.
சரியா.
உடம்புல ஏதாவது ஒரு தீய எதிர்மறையான சிந்தனை, வேற ஏதாவது ஒரு ஒரு சில விஷயம் நிறைவேறாமல் தடு தடையாகிட்டே போகும். வேலை வாய்ப்புலேருந்து படிப்புலேருந்து மற்ற குடும்பத்துலேருந்து ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கும்.
ஆ. ம் ம். சரி.
அவளுக்கு சொல்கிறது அவளுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு சேர்த்து தான். நீங்களும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நினச்சிக்கணும்.
ம்.
புரியுதா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்பு ஓம் நமோ பகவதே மகா கருடாய காலக்கினி வருடாய எக்கி ஏகி கால நல லோல சித்வாய பாதை பாதை மோகை மோகை உத்தர உத்தர பிரம பிரம பிரம்மாய பிரம்மாய கண கண தக தக பத பத ஹும் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ பகவதே மகா கருடாய காலக்கினி வருடாய எக்கி ஏகி கால நல.
இருமா,
இந்த வெண்கடுகை கீழே சிந்த விடக்கூடாது, உள்ளங்கையில் வைக்கணும். நான் சொல்றது புரியுதா இல்லையா? யாருமே விரலுக்குள்ள விட்டீங்களா விரல் சந்தில் கீழே வந்து போயிடும்.
ராகுல தம்பி, நான் கொஞ்ச நேரம் போட்டு போவா?
புரியுதா? ம் நீ
ஆமா.
இல்லைங்க.
படுத்தாச்சா?
உள்ளங்கையில வச்சுக்கணும்.
கடுமை.
ஓம்
வாடா
ரெண்டு நேரம் போட்டு
ஸ்ரீம்
தங்கமே.
போயிடுவா.
கிளாம் கம் கம் கணபதியே.
கீழே விடாத. நிதிஸ்ரீ.
ராகுல வா, நல்லா வாங்கி தரேன்.
ஓம் ஸ்ரீம் கருணாய கஜகர்ணாய ஏகதந்தாய
தாச்சா.
ராகுல ராகுல ரச்சனு.
விக்னராய. வாங்கிட்டீங்களா? இன்னும் யாரு?
கீழே விடாது. வீடியோ எடுத்துக்கலாம்.
உள்ளங்க.